Hello guys, welcome to our channel Anjali Prakash vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் பார்க்கலாம். அண்ட் வந்து நான் சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் wish you happy new year. இந்த நியூ இயரில் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த நியூ இயருக்கு நான் சிம்பிளாக வந்து வீட்லேயே சாமி கும்பிட்டு எங்கேயுமே போகலங்க. குலதெய்வம் சாமிக்கிட்ட மட்டும் போயிட்டு வந்தாச்சு. ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் லீவ் கிடச்சதுனால ஸோ இருக்கிற பண்டிகை வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும். ஸோ அதனால தான் பெரும்பாலும் நான் வந்து தமிழ வருட பருப்பு, நான் தெலுங்கு அப்படின்றதுனால தெலுங்கு வருட பருப்பு மட்டும்தான் நான் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவேன். இந்த ஆங்கில மாதம்ன்றதை வந்து நான் சிம்பிளாக ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவேன். அதுவும் கம்பல்சரியாக குலதெய்வ கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வீட்டில் வந்து சிம்பிளாக பூஜை பண்ணிவிட்டு தேங்காயெல்லாம் உடச்சிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து கோவிலுக்கு போனோம். நான் இந்த கையில் வச்சுருக்கிற கிருஷ்ணர் வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க வந்து எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஸோ பேபி பொறுக்கணும்னு சொல்லிட்டு அது ரொம்பவே ஸ்வீட் மெமரிஸ். எனக்கு வந்து அது மறக்க முடியாத ஒரு தருணம். ஸோ அந்த ஞாபகமாக நான் அதை வந்து பூஜை ரூம்லேயே வச்சுருக்கேன். ஸோ அதை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுடைய நினப்பு கண்டிப்பாக எனக்கு இருக்கும். சரி வாங்க நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வயலுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து காவு முனீஸ்வரர் தான் எங்களுடைய குலசாமி. அதனால எங்கள் வயல்லையே நாங்கள் வச்சு சாமி கும்பிடுவோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து போயிட்டாங்க போல இருக்குது. ஸோ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க சாமி. நாங்களுமே போயிட்டு தீபதூப ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவில் சுற்றி வந்தாச்சு. கொஞ்ச நேரம் அங்கே பேசிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக வயலாக இருக்கும். சிங்கிளாக போகணுன்னா ரொம்பவே பயம். நான் போகவே மாட்டேன். என் ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு ரொம்பவே பயப்படுவேன். அவர் இருந்தால் மட்டும்தான் நான் அந்த கோவிலுக்கு போவேன். வீட்டுக்கு வந்து லஞ்ச் எல்லாம் முடித்த பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நான் பொங்கல் வேலை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா முழுசாக இழுத்து போட்டு என்னால் கண்டிப்பாக செய்ய முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும் பசங்க இருக்கிறதுனால. அதனால் இன்றைக்கி என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த ஒர்க் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணியிருந்தேன். இந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றின விளக்குங்க. ஸோ க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். இந்த கையில் வச்சுருக்கிற விளக்கு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருந்தா. ரொம்ப அழகாக இருக்குல்ல. டூ இயர்ஸ் ஆயிடுச்சு அவங்க கொடுத்து. அதை அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி பார்சல் பண்ணி உள்ளே வச்சிருவேன். இந்த ரெண்டு விளக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டாவது வருஷம் மலைக்கு போனாங்க. ஸோ அப்போ தான் இது வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த மெமரியை நான் அப்படியே பூஜை ரூமில் வச்சுருப்பேன். சரி, ராகி குடமும் மிச்சமாக இருந்துச்சு. அதையுமே ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது நம்ம டெய்லி யூஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறது. அதில் தான் தண்ணி போட்டு நாங்கள் தண்ணி குடிக்கிறது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு மேலே கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிச்சனை முடிச்சிருவோன்னு சொல்லி அந்த மைண்ட் செட்டில் வந்து கிச்சனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிச்சனில் இருக்கிற எல்லா பொருளும் எடுத்து போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இந்த வால் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா, சரி இந்த வால் ஸ்டிக்கர் தான் ஓட்டினா நமக்கு வந்து சாப்பாடு செய்கிறதெல்லாம் பட்டுச்சுன்னா கூட நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் சொல்லி நினச்சி தான் போட்டது. பட் இதை வாங்கும்போது நான் வந்து வாட்டர் ப்ரூஃபாக அப்படின்னு சொல்லி பார்க்காம விட்டுட்டேன். அதனால் என்ன ஆச்சுன்னா நான் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து ஃபேட் ஆகிடுச்சி. பார்க்குறதுக்கு அங்கே மட்டும் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன்னா அந்த இடம் மட்டும் லைட்டாக வந்து சாக்கில் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வேளை இந்த ஸ்டிக்கர் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஐடியாஸ் ஏதாச்சும் உங்கள் மனசில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வாட்டர் ப்ரூஃபாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. என்ன மாதிரி வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி பிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்கும். பட் அந்த இடத்துல மட்டுமே கொஞ்சம் நம்ம போட்டு வாஷ் பண்ணுறதுனால கொஞ்சம் கருப்பான மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. அது மட்டும் நல்லா இல்லை பார்க்கறதுக்கு. அதுக்காக தான் நான் அந்த இடம் மட்டும் ரிமூவ் பண்ணேன். இப்போ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அப்படியே வந்து கீழேயுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ஒன் சைட் ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். இந்த ஸ்டவ் பார்த்தீங்கன்னா நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வாங்கியிருப்பேன். அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். தீபாவளி ஆஃபரில் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா யூஸ் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் கிட்ட நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு சேதாரமும் கிடையாது. நல்லா தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஜன்னல் ஓரத்தில் நான் வந்து ஸ்பூன்ஸு அதுக்கப்புறம் இந்த கத்தி இதெல்லாம் போடுறதுக்காக ஒரு சின்ன பிளாஸ்டிக்கில் வந்து செட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதை கையில் எடுக்கும்போது வரல, அதனால தான் சிசரில் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து இந்த சைடு கொஞ்சம் லைட்டாக ஒட்டுற இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாட்டலான்னு நினச்சேன். பட் அங்கே இருக்கிறது எனக்கு என்னவோ பிடிக்கல. அதனால் எடுத்துகிட்டு வேறு இடத்துல அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் இந்த சைடுமே க்ளீன் பண்ணிட்டேன். மொத்தமாக இந்த அளவுக்கு தான் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் வந்து இருக்கிற பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணியும் வச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இந்த ரோஸ் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா செடிக்கு போடுறான்னு சொல்லிட்டு வாங்கினேன். பட் ஒரு வாட்டி கூட போடலைங்க. இனிமேல் தான் அதை போடணும். என் செடியில் வந்து ரோஸ் நல்லாவே பூக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த உரமுமே போட மாட்டேன். தண்ணி ஊற்றுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை இருக்குல்ல, இந்த முட்டை ஓடை வந்து மிக்சி போட்டுட்டு அதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது. பூவுமே நிறைய பூக்குதுங்க. வேலை நீங்களும் ரோஸ் செடி வச்சுட்டு பூ பூக்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் வரும். நிறைய கலரில் வந்து இந்த கலரே பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக தெரியுங்க. சூப்பராக இருக்கும்.
டைம் வேறு ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து இந்த ஒர்க் இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் வேறு வேலை ஸ்ட்ரையாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஈவினிங் போல் போயிட்டு ஃபேஸ் அலம்பிட்டு விளக்கு வச்சுட்டு பஜார் போகலான்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். அதனால் வந்து நாங்கள் பஜார் கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் எங்கேயுமே போகல. அதனால் சரி பசங்களை கூட்டிகிட்டு பஜாரை வந்து ஒரு ரவுண்ட் போட்டுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். போகக்குள்ளேயே இங்கே ஒரு சர்ச் இருக்குது. நியூ இயருக்கு இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ்க்கு சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கும். ஆனால் நாங்கள் கிறிஸ்மஸ்க்கு போக முடியலங்க. நானுமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து அன்றைக்கி லீவ் கிடைக்கல. ஸோ டைம் ஆயிடுச்சு. நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போகல. ஸோ இந்த டைம் வந்து அங்கே விசிட் பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சோம். ஃபஸ்ட்டு வந்து பஜாரை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வரும்போது நம்ம வந்து சர்ச்சுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இருந்தோம். ரிட்டன் ஆகும்போது எங்கள் பாப்பா ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு மட்டும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வாங்கி கொடுத்துருந்தோம். ஸோ அவங்க வந்து சாப்பிட்டுட்டே வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. நல்லா இருக்கா பாப்பான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கேன். ஆ அம்மா நல்லா இருக்குது. இதுதான் அவங்க வந்து செகண்ட் டைம் சாப்பிட்றாங்க. லைக் பண்ணி சாப்பிட்றது இதுதான் செகண்ட் டைம். என்னோடய பையன் எனக்கும் தனியாக பிளேட்டில் போட்டு தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து வேறு பிளேட் கேட்டு போட்டு கொடுத்துருந்தேன். பட் அவன் பேசிகிட்டே இருக்கானேக்காண்டி ஒன்று கூட எடுத்து வாயில் வைக்கல. ஹஸ்பண்ட் வந்து சாண்ட்விச் வாங்கியிருந்தாங்க. ஸோ அவருமே அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு வெஜ் பப் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் ஜூஸ் வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்ருந்தேன். அவ்வளோதாங்க, எங்கள் நியூ இயர் வந்து நாங்கள் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் போகும்போது சர்ச்சுக்குள்ளே போனோங்க. போகும்போது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த லைட் செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.